ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம இன்றைக்கி வந்து பொங்கல் தான் பார்க்க போகிறோம். வெண்பொங்கல். ஒரு டம்ளர் பச்சரிசி, ஒரு டம்ளர் பாசிப்பருப்பு எடுத்துருக்கோங்க. பாசிப்பருப்பு நெய்யில் வறுத்து எடுத்துக்கோங்க. தண்ணி வந்து அளவு வந்து ஒன் is to three வச்சுக்கோங்க அளவு. இப்போ உப்பு போட்டு ஒரு ஸ்பூன் நெய் போட்டு மூடி வச்சிடலாங்க குக்கரை. நாலஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. நம்ம பொங்கலுக்கு இன்றைக்கி தேங்காய் சட்னி தான் செய்ய போகிறேங்க. தேங்காய், பொட்டுக்கடலை, ஒரு துண்டு இஞ்சி, ரெண்டு பல் பூண்டு, ரெண்டு சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க, டேஸ்ட்டாக இருக்கும். மூணு பச்சை மிளகா போட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. நம்ம இப்போ பொங்கல் தாளிக்கிறதுக்கு எல்லாம் எடுத்து வச்சுருக்கோங்க. சீரகம், மிளகு, முந்திரி, இஞ்சி, கருவேப்பிலை, வரமிளகா, கொத்தமல்லி தழை தூவுனிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. ஃபஸ்ட்டு முந்திரி போட்டு வறுத்து எடுத்துக்கலாங்க. நெய்யில் தான் நம்ம வறுத்து எடுக்கிறோம். ரெண்டு ஸ்பூன் நெய் போட்டுக்கோங்க. லைட்டாக ப்ரௌன் கலர் வந்தால் போதுங்க. கலர் மாறுறதுக்குள்ளே எடுத்துடலாங்க. இன்னும் கருப்பு கலரில் மாறிடும். லைட்டாக சிம்மில் வச்சு வறுத்தோன்னா சீக்கிரம் கலர் சேஞ்ச் ஆகிறது தெரியுங்க. வறுத்ததை எடுத்து பொங்கலில் கொ போட்டுக்கலாங்க. கலர் மாறிடுச்சுங்க. இப்போ எடுத்து போட்டுக்கலாங்க. முந்திரி மட்டும் எடுத்து போட்டு அதே நெய்யிலே நம்ம மற்றதெல்லாம் வறுத்து எடுத்துக்கலாங்க. சீரகம் போட்டுக்கலாங்க. மிளகு நுணுக்கி போடுறவங்க போடலாங்க. அப்படி குழந்தைங்க வந்து சாப்பிட மாட்டாங்க, அதனால் நாங்கள் அப்படியே போட்டிருக்கேங்க. கருவேப்பிலை, வரமிளகா எல்லாம் போட்டுக்கலாங்க. பெருங்காயத்தூள் லைட்டாக போட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. பொங்கலில் தாளித்து கொட்டிடலாங்க. உப்பு நம்ம வேகும்போதே போட்டிருக்கோம். பத்தாதுங்கிறவங்க சால்ட்டு லைட்டாக தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு சர்வ் பண்ணிடலாங்க. கன்சிஸ்டன்ட் இந்த மாதிரி இருந்தால் தான் நல்லாயிருக்குங்க. இருக்க இருக்க பொங்கல் வந்து கெட்டியாயிருங்க. குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி இருந்தால் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. தேங்காய் சட்னியை தாளிச்சிடலாங்க. கடுகு, கருவேப்பிலை, ஒரு வெங்காயம் போட்டுக்கோங்க.
தாளித்து ஊற்றிடலாங்க. இப்போ வெண்பொங்கலும் தேங்காய் சட்னியும் ரெடி ஆயிடுச்சுங்க. சாம்பார் இருக்குன்னா சாம்பார் வச்சு ட்ரை பண்ணுங்கள். சாம்பாரும் பொங்கலுக்கு சூப்பராக இருக்குங்க. நம்ம வீட்டில் இன்றைக்கி சிம்பிளான டிஷ் தான் பண்ணியிருக்கோம். உங்கள் வீட்டில் எல்லோரும் என்ன சமையல்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங் my channel. Like, share பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் my channel.